இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் 14ஆம் நாள், திருப்பாவை 14ஆம் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல நீர்வாய் நெகிழ்ந்தது, ஆவள் வாய் கூப்பினகார் செங்கல் மொழி கூரை விண்பல் தகர்த்தவர் தங்கள் திருக்கோவிலில் சங்கிடுவான் போந்தார். எங்களை முன்னமும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோரெம்போவாய். பெண்ணே, உங்கள் வீட்டின் பின்பக்கம் உள்ள தோட்டத்தில் இருக்கும் குளத்தில் செங்கல நீர் மலர்கள் இதழ்களை விரித்து மலர்ந்தன. ஆம்பல் மலர்கள் கூம்பி விட்டன. போய் பாரேன். காவி நிறத்தில் தோய்ந்து சாயம் போன ஆடைகளை அணிந்து வெண்மையான பற்களை உடைய முனிவர்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு சென்று சங்குகளை முழங்கி பொழுது விடிந்து விட்டது என்பதை அறிவிக்க புறப்பட்டு விட்டார்கள். உங்களை நாளைக்கு நான் முன்னால் வந்து எழுப்புவேன் என்று நேற்று நீ உனது வாயால் கூறினாயே, இப்போது நாங்கள் உன்னை வந்து எழுப்புகிறோம். வெக்கம் கெட்டது உனது நாக்குக்கு, எழுந்திரு. சங்கும் சக்கரமும் ஏந்துகின்ற அகன்ற கைகளையும் தாமரை மலர் போன்ற கண்களையும் உடையவன் கண்ணன். தூக்கத்திலிருந்து எழுந்து அவனை பாடு என்பது அதன் பொருள். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.